Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும், தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீராம ஆபதுத்தாரக ஸ்தோத்திரம் கற்போம். மூன்றாவது ஸ்லோகம். நமஹ நமஹ கோதண்ட கோதண்ட ஹஸ்தாய ஹஸ்தாய நமஹ கோதண்ட ஹஸ்தாய நம கோதண்ட ஹஸ்தாய சந்தி சந்தி கிருத கிருத ஷராய ஷராய ச ச சந்தீகிருதசராய ச சந்தீகிருதசராய ச தண்டிதாகில தண்டிதாகில தைத்யாய தைத்யாய தண்டிதாகில தைத்யாய தண்டிதாகில தைத்யாய ராமாயாபன் நிவாரிணே ராமாயாபன் நிவாரிணே ராமாயாபன் நிவாரிணே ராமாயாபன் நிவாரிணே. நம கோதண்டஹஸ்தாய சந்தீகிருத ஷராய ச தண்டிதாகில தைத்யாய ராமாயாபன் நிவாரிணே. நம கோதண்டஹஸ்தாய சந்தீகிருதசராய ச தண்டிதாகில தைத்யாய ராமாயாபன்னிவாரிணே. நம கோதண்டஹஸ்தாய சந்தீகிருதசராய ச தண்டிதாகில தைத்யாய ராமாயாபன்னிவாரிணே. இந்த ஸ்ரீராம ஆபதுத்தாரக ஸ்தோத்திரத்தினுடைய மூன்றாவது ஸ்லோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். கோதண்டமாகிய வில்லை ஏந்தி இருக்கக்கூடிய எம்பெருமாள் ஸ்ரீ ராமபிரான் நம்முடைய ஆபத்துக்களை, நம்முடைய எதிரிகளை, நமக்கு நேரிடக்கூடிய துன்பங்களை, நமக்கு ஏற்படக்கூடியதான கஷ்டங்களை எல்லாம் போக்கக்கூடியவராயிருக்கிறார். அவரை நாம் வணங்குகிறோம்.
ராமபிரானுடைய இந்த ஆபதுத்தாரக ஸ்தோத்திரம் நம்முடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய ஸ்லோகமாக இருக்கிறது. ராமபிரானை வணங்குவோம், சீதாராமச்சந்திரமூர்த்தியை வணங்குவோம், இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்வோம். இந்த ஸ்லோகத்தை திரும்ப திரும்ப சொல்லுவதினாலே நம்முடைய துன்பங்கள், கஷ்டங்கள், வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய தீமைகள், ஆபத்துக்கள் அத்தனையும் விலகி போகும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.